வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆர்பிஐ மூணாவது முறையா ரெப்போ ரேட்டை கட் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரியான தகவல்லாம் வந்துட்டு இருக்கு. மானிட்டரி பாலிசி மீட்டிங்கும் நடந்துட்டு இருக்கு. ஸோ ஒருவேளை இந்த மூணாவது முறையும் ரெப்போ ரேட்டை கட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான தேவை இருக்கா? கட் பண்ணாங்கன்னா அது என்ன மாதிரியான இம்பாக்டை இந்தியன் மார்க்கெட்டுக்கு கொடுக்கும் சார்?
இப்போ தேவை இருக்காங்கிறது வந்து அது ரிசர்வ் பேங்க் தான் தெரியும். ஏன்னா டேட்டாலாம் அவங்க கையில தான் இருக்கு. மொத்தமாக ஒரு டேட்டாவை பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்பிஐயோட ஆக்ஷன் புரிஞ்சுக்கிறதுக்காக என்ன அவங்களோட பர்பஸ், கொள்கை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரோத்தும் இன்ஃப்ளேஷனும் பேலன்ஸ் பண்ணி வச்சுக்கணும். அதாவது விலைவாசியும் ரொம்ப ஏறக்கூடாது, குரோத்தும் பாதிக்கப்படக்கூடாது. இதுதான் ஆர்பிஐயோட கொள்கை, ரைட்? இதுல மூணாவது இது ஒரு மேல ஒன்று இருக்கிறது என்னன்னா கரன்சி ரேட். ஏன்னா இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து டைரக்டா உங்களுக்கு இந்தியன் கரன்சி ரேட்ல இம்பாக்ட் ஆகலாம். ஏன்னா பொதுவாக எடுத்து அமெரிக்கா எடுத்துங்க, அமெரிக்காவோட ரேட்டுக்கும் நம்ம ரேட்டுக்கும் உள்ள என்ன வித்தியாசமோ அந்த வித்தியாசத்துல தான் கரன்சி நம்மளுது வீக் ஆகும், ரைட்டா? இப்போ பொதுவாக வந்து என்னன்னா ஹிஸ்டாரிக்கல்ல சொல்றேன், ஒரு ரெண்டரை பர்சன்ட் மூணு பர்சன்ட் வித்தியாசத்துல ஓடிந்தது. அதாவது பத்து வருஷம் பாரோயிங் ஆஃப் அமெரிக்கா, பத்து வருஷம் பாரோயிங் ஆஃப் இந்தியா. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அது ஒரு நாலரை பர்சன்ட், நாலு பாயிண்ட் ஆறு பர்சன்ட் கிட்ட இருக்கு அமெரிக்கா. அது நம்மளது ஆறு புள்ளி ரெண்டே கால் பர்சன்ட் கிட்ட இருக்கு. ஸோ ஒன்னே முக்கால் பர்சன்ட் கிட்டத்தட்ட அந்த வித்தியாசம் இருக்கு. பட் ஹிஸ்டாரிக்கா பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டரை பர்சன்ட் வித்தியாசம் இருந்தது. ஸோ என்னன்னா இந்த ஆர்பிஐக்கு மூணாவது என்னன்னா குரோத் இன்ஃபிளேஷன் தவிர கரன்சி ரேட்டும் ஒரு பேலன்ஸ்ல வச்சுக்கணும். ரொம்ப அப்ரிஷியேட்டும் ஆகக்கூடாது, டிப்ரிஷியேட்டும் ஆகக்கூடாது, ரைட்டா? ஸோ அதனால அது மேல ஒரு கண். எதுக்கு இதை நான் பாயிண்ட் அவுட் பண்றேன்னு சொல்லுங்க. இப்போ யூஎஸ்ல பாத்தீங்கன்னா டாரிஃப்னால அங்க வந்து இன்ஃபிளேஷன் ஏறும்னு எதிர்பார்க்குறாங்க. ஸோ யூஎஸ்ல வந்து ரேட் கட் வரக்கூடிய வாய்ப்பு அதிகமா இப்போ சதிக்கு இல்லை. செப்டம்பர் மாதத்துக்கு அப்புறம் தான் ஒரு வேளை ரேட் கட் வரலான்னு இருக்கும். அதனால யூஎஸ் வந்து ரேட் கட் பண்ணலன்னா, ஆர்பிஐ ரேட் கட் பண்ணா நம்ம ரேட் வந்து இறங்கிருந்தா இன்னமும் அது கேப் குறைஞ்சிரும். அப்போ என்னன்னா அது ஒரு விதத்து நல்லது. ஏன்னா கேப் குறைஞ்சா ருப்பியோட டிப்ரிசியேஷன் கம்மி ஆகலாம். ஆனா அதே சமயத்துல அந்த டிப்ரிசியேஷன் கம்மி ரொம்ப கம்மி ஆச்சுன்னா நம்ம எக்ஸ்போர்ட்டருக்கெல்லாம் பாதிப்பு வரும். ஸோ ஆர்பிஐ வந்து அங்க அமெரிக்கால ரேட் கட் பண்றாங்களா இல்லையாங்கிறது ஒரு டெசிஷன். அமெரிக்கால பண்ணிட்டாங்கன்னா இவங்களும் பண்ண வேண்டிய ஒரு அவசியம். ஏன்னா சேம் டிஃபரன்ஸ் மெயின்டைன் பண்றது. ஸோ அது வந்து ஒன்று வந்து நெகட்டிவ், அதாவது ஆர்பிஐ ரேட் கட் பண்ணக்கூடிய இதுக்கு வந்து நாளைக்கு வந்து அமெரிக்கால ரேட் கட்டோட வாய்ப்பு இப்போ சதிக்கு இல்லை அப்படிங்கிற ஒரு ஞாபகம் வச்சுக்கலாம், ரைட்டா? ரெண்டாவது பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டும் நான் பேசுறேன். பாசிட்டிவா வந்தது இங்க வந்து இன்ஃபிளேஷன் மூணு பர்சன்ட்க்கு சிபிஐ வந்து மூணு பர்சன்ட் கிட்டத்தட்ட வந்துடுது. ஹோல்சேல் இண்டெக்ஸும் ஒரு பர்சன்ட் கீழே வந்துடுது. ஸோ இன்ஃப்ளேஷன் வந்து வளர போறதுங்கிற ஒரு பயம் வந்து இல்லை, ஏன்னா ஏற்கனவே குறைஞ்சிட்டு இருக்கு. வரப்போற மான்சூனும் நல்லா இனிஷியலா வந்து நல்ல ஒரு மான்சூனா இருக்க போறது அப்படின்னு ஒரு எஸ்டிமேட்டும் இருக்கு. அப்போ மான்சூன் நல்லா வந்தா உங்களுக்கு காய்கறி அதோட விலையெல்லாம் கூட அந்த அளவுக்கு ஏறாதுன்னு இன்ஃப்ளேஷனோட எக்ஸ்பெக்டேஷனும் கம்மியா இருக்கு. ஸோ அது ஆர்பிஐயோட ரேட் கட்டை சப்போர்ட் பண்றது.
அதே சமயத்துல என்னன்னா உங்களுக்கு குரோத்தை பத்தி பாத்தீங்கன்னா இந்த இப்பதான் ஜிடிபி நம்பர் வந்தது இல்லையா, அது குவார்டர் ஆன் குவார்டர் பார்த்தீங்கன்னா நல்ல ஏற்றம், அதாவது எதிர்பார்த்தையோட நல்ல ஏற்றம், பிளஸ் இயர் ஆன் இயரும் பாத்தீங்கன்னா குவார்டர் ஆன் குவார்டரும் நல்ல ஒரு குரோத் நல்லா இருக்கு. ஸோ குரோத்தை சப்போர்ட் பண்ணி ஒரு ரேட் கட் பண்ணோங்கிற இது வந்து ஆர்பிஐ கிட்ட கிடையாது. ஏன்னா குரோத் இப்போதைக்கு நல்லா இருக்கிற மாதிரி இருக்கு. ஆனா at the same time tariff அப்படிங்கிற ஒரு மேட்டர்ல வந்து இன்னும் சொல்யூஷன் இல்லை. ஜூலை நைன்த்து தான் இந்த நைன்டி டேஸ் பாஸ் முடிய போறது. அதுக்குள்ள என்ன, அதுக்கப்புறம் என்ன ஆகும்? டேரிஃப் ரொம்ப அதிகமா எல்லா நாட்டிலையும் போட்டான்னா அப்போ உலகம் எங்கேயுமே ஒரு குரோத் ஸ்லோ டவுன் வரலாம். ஸோ அப்படிங்கிற ஒரு அன்சர்டன்டி இருக்கிறதுனால ஒருவேளை கிரா ஆர்பிஐக்கு அந்த அன்சர்டன்டிக்காக ஓரளவுக்கு நம்ம காப்பாத்துறதுக்கு ரேட் கட் பண்ணலாம். ஸோ நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனால் ஆர்பிஐ மானிட்டரி பாலிசி கமிட்டிலேயே ஒரு அஞ்சாறு பேர் இருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் ஓட் பண்ணுவாங்க. ஸோ அது எப்படி பண்ணுவாங்க? இன்னைக்கு நான் படித்தபடி முக்கால்வாசி எக்கானமிஸ்ட் அவங்கெல்லாம் கூட இதை ஸ்டடி பண்ணி இதை ஆர்பிஐ புரிஞ்சுக்க பாக்குறாங்க இல்லையா, அவங்க முக்கால்வாசி பேர் இருபத்தஞ்சு பேஸ் பாயிண்ட்ஸ் ரேட் கட் இருக்கும், கூடிய சீக்கிரம் ஒரு பத்து சதவீதம் பேர் ஐம்பது ரேட் கட் கூட இருக்கும், ஒரு ரெண்டு நபர் தான் ரேட் கட்டே இருக்காது அப்படின்னு பார்க்கும்போது ஸோ மெஜாரிட்டி ஒப்பீனியன் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்து ஒரு ரேட் கட் டெஃபினட்டா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். பட் அது வந்து அல்டிமேட் டேட்டா ஆர்பிஐ கையில் இருக்கு. அதனால நாளைக்கு தான் அதோட விஷயம் கிளியர் கட்டா தெரியும். பட் இன்னைக்கு இருக்கிற நிலைமை அதான்.
இந்தியன் மார்க்கெட் ஆல்ரெடி ஒரு கன்சாலிடேஷன் ஃபேஸ்ல இருக்கிறத பாக்குறோம். அப்படி இருக்கும்போது தேர்ட் டைமும் ஒரு RBI repo rate cut பண்றாங்கன்னா மார்க்கெட்ல இதோட இம்பாக்ட் இருக்குமா சார்?
டெஃபினட்டா. ஏன்னா நான் சொன்ன மாதிரி எப்பவுமே ரேட் கட் வந்து ஈக்விட்டி மார்க்கெட்டுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். இதுக்கு என்ன காரணங்கள்னா நிறைய செக்டர்ஸ் ரேட் சென்சிட்டிவ் செக்டர்னு சொல்லுவாங்க. ரேட் கட் வந்ததுன்னா உடனே பேங்க்கு, என்பிஎஃப்சி இவங்கெல்லாம் லோனோட ரேட்டை கட் பண்ணுவாங்க. லோனோட ரேட்டை கட் பண்ணா யாராவது ஒரு ஹவுசிங் லோன் எடுக்கிறவங்களோ ஒரு வண்டி வாங்குறவங்களோ அவங்களுக்கு இஎம்ஐ கொஞ்சம் குறையிற பட்சத்துல அவங்க ஏதோ ஒரு பெரிய இன்னும் பெரிய வீடோ இன்னும் பெரிய வண்டி வாங்குற வாய்ப்பு இல்லை, வாங்காதவங்க கூட இப்போ என்னோட பட்ஜெட்ல வந்துடுது அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஸோ அதனால ஈக்விட்டி மார்க்கெட் இந்த ரேட் சென்சிட்டிவ் செக்டருக்குலாம் ஒரு எதிர்காலம் நல்லா இருக்கும் அப்படின்னு ஈக்விட்டி மார்க்கெட் welcome பண்ணும். ரெண்டாவது விஷயம் என்னன்னா ஆல்வேஸ் பார்த்தீங்கன்னா ஈக்விட்டி மார்க்கெட்டோட வேல்யூவேஷன் எல்லாம் பார்த்தீங்கன்னா டெட் மார்க்கெட்டோட இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கம்பேர் பண்ணி தான் பண்ணும், ரைட்டா? ஸோ அப்படி இருக்கும்போது உங்களுக்கு ரேட் கட் வந்தா டெட்ல இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் குறையிறது இல்லையா, அப்போ ஈக்விட்டிக்கு அந்த அளவுக்கு அந்த டெட்டோட ரேட்டை பீட் பண்ணுங்கிற ஒரு ஹர்டல் இருக்காது இல்லையா? ஸோ அதனால ஈக்விட்டி கொஞ்சம் வளரலாம். ஏன்னா டெட் அண்ட் ஈக்விட்டிக்குள்ள வித்தியாசம் தான் ரிஸ்க் எடுக்கிறதுக்காக உங்களுக்கு கிடைக்கிறது. ஸோ அந்த வந்து ரேட் குறைஞ்சு கொடுத்தோம்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு ரிஸ்க் ப்ரீமியம் ஈக்விட்டி மார்க்கெட்லயும் குறைஞ்சிரும். ஸோ ஈக்விட்டி மார்க்கெட் பொதுவாக இந்த மாதிரி ரேட் கட் வந்தால் நல்லா பர்ஃபார்ம் பண்ணணும்னு இதுதான் ஹிஸ்டரி சொல்றது.
இப்போ ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பேஸ் பாயிண்ட்ஸ் இதுக்கு முன்னாடி கம்மி பண்ணியிருந்தாங்க, இப்பவும் அந்த அளவுக்கு பண்றதுக்கு தான் வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த டுவெண்ட்டி ஃபைவ் பேஸ் பாயிண்ட்ஸ் அப்படிங்கிறது இன்ட்ரெஸ்ட் ரேட்ல நம்ம பார்க்கும்போது ரொம்ப கம்மியான அளவுல தான் இன்ட்ரெஸ்ட் ரேட் குறையுது, ஹோம் லோனுக்கோ இல்ல மத்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டோ. ஸோ இது ஒரு பாரோவரோட ஸ்பெண்டிங் கெப்பாசிட்டியா கூட்டும்னு எப்படி நம்புறது சார்?
என்ன விஷயம்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ரேட் கட் பண்றதே வந்து ஆர்பிஐ வந்து இந்த நைன்டி டேஸ் ரேட் கட் தான் கட் பண்றாங்க.
ஓகே,
அதாவது repo rate reverse repo rate இருக்கு இல்லையா, என்னன்னா ரிசர்வ் பேங்க் பேங்க்குக்கு லெண்ட் பண்ற ரேட்டும் பேங்க்ஸ் திரும்ப அதே பணத்தை ரிசர்வ் பேங்க் கொடுத்தாங்கன்னா அதான் Repo and reverse repo. பொதுவாக அதுல ரெண்டும் ஒரு இருபத்தஞ்சு பேஸ் பாயிண்ட்ஸ் தான் டிஃபரன்ஸ் இருக்கும். ஏன்னா பேங்க் எப்பயுமே பாரோ பண்ணிட்டு திருப்பி அதே பணத்தை போய் ஆர்பிஐல வச்சிடக்கூடாது இல்லையா? அதுக்காக அந்த வித்தியாசம் வச்சிருப்பாங்க. ஸோ இது வந்து இந்த ஷார்ட் டேர்ம் ரேட்டு. இதுக்காக நீங்க வாங்குற ஹவுசிங் லோனோ, வெஹிக்கிள் லோனோ, கன்சியூமர் லோனோ, கோல்டு லோனோ குறையணும்னு டைரக்டா கோரிலேஷன் கிடையாது. ஏன்னா ரிசர்வ் பேங்க்டே வாங்குற ரேட் ஏன் இதுல வந்து எதிர்பார்வை இந்த மாதிரி வருது அப்படின்னா, ஒரு ஒரு பேங்க் எடுத்துங்க. ஒரு பேங்க் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷத்துக்கு ஹோம் லோன் கொடுக்குறாங்க, மூணு வருஷம் அஞ்சு வருஷம் வரைக்கும் வெஹிக்கிள் லோன் கொடுக்குறாங்க, ஒன்றரை வருஷத்துலேருந்து மூணு வருஷம் வரைக்கும் பர்சனல் லோன் கொடுக்குறாங்க, ஒன்றரை வருஷம் மூணு வருஷத்துலேருந்து கோல்டு லோன் கொடுக்குறாங்க. ஸோ அவங்கள்ட்ட வந்து டிஃப்ரெண்ட் டெனர் ஆஃப் லோன் கொடுக்குறாங்க. அதே சமயத்தில் டெபாசிட் சைடில் பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்ட என்னெல்லாம் இருக்கு, ஒரு பக்கம் வந்து ரிசர்வ் பேங்க்ட்ட வேணும்னா பாரோ பண்ணிக்கலாம் அந்த கேப்புக்கு. பட் மெயினாக என்னன்னா இந்த கார்பரேட் கம்பெனிஸ் எல்லாம் கரண்ட் அக்கௌண்ட்ல இன்ட்ரெஸ்ட் இல்லாம பணத்தை பேங்க்ல வைக்கிறாங்க. ஸோ அது பேங்க்குக்கு ஒரு கம்ஃபர்ட். ரெண்டாவது சேவிங்ஸ் பேங்க், நீங்க உங்க சர்ப்ளஸ் பணத்தை வந்து சும்மா சேவிங்ஸ் பேங்க்ல போடுறீங்க, அங்க ரெண்டே முக்கால் பர்சன்ட் தான் கொடுக்குறாங்க. ஸோ அந்த ஒரு பணமும் பேங்க் கையில இருக்கு. மூணாவது உங்கள்கிட்ட ஃபிக்ஸ்ட் டெபாசிட் வாங்குறாங்க இல்லையா, மூணு வருஷம் அஞ்சு வருஷம் அந்த மாதிரி ஒரு ரேட் கொடுத்து வாங்கிக்கிறாங்க, ரைட். நாலாவது என்னன்னா பேங்க்ஸ் வந்து மார்க்கெட்ல போய் வாங்க பாரோ பண்ணலாம். சர்டிபிகேட் ஆஃப் டெபாசிட்னு பேர் இதுக்கு. போய் மியூச்சுவல் ஃபண்ட் கிட்டயோ கிட்டயோ யாரோ பாரோ பண்ணலாம். எதுக்கு சொல்றேன்னா இது ஒரு பாஸ்கெட் ஆஃப் ஃபண்டிங் ஆப்ஷன்ஸ் இருக்கு. அதுல ஒண்ணு வந்து ஆர்பிஐ இருந்து பாரோ பண்ற ஃபண்டிங் ஆப்ஷன், ரைட். ஸோ ஒரு ஒரு பேங்க்குக்கும் இந்த மிக்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அவங்க வந்து லெண்டிங்ல சைட்ல டெபாசிட் சைட்ல ரேட்டை குறைக்கணும். ஏன்னா இந்த ரேட் குறைஞ்சா அப்பதான் அவங்க மார்ஜினை மெயின்டைன் பண்ண முடியும், கரெக்டா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நடந்த ரெண்டு ரேட் கட், இந்த ஆர்பிஐ கவர்னர் வந்தது ரெண்டு ரேட் கட் வந்துடுது, ரைட். ஸோ இந்த ரெண்டு ரேட் கட்டோட எஃபெக்ட் ஆல்ரெடி ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கு. ஏன்னா ஸ்டேட் பேங்க் அந்த மாதிரி பேங்க் எல்லாம் டெபாசிட் ரேட்டை குறைச்சிட்டாங்க, சேவிங்ஸ் பேங்க்லயும் குறைச்சிட்டாங்க, எஃப்டிலையும் குறைச்சிட்டாங்க, ரைட். ஸோ அதை குறைச்சி ஏன் குறைக்கிறாங்கன்னா அவங்க லெண்டிங் ரேட்டை குறைக்க எதிர்பார்க்குறாங்க, ரைட். ஸோ இது ஏன் எதிர்பார்க்குறாங்கன்னா இன்னைக்கு வந்து ஒரு டிமாண்ட் பார்த்தீங்கன்னா இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் சென்சிட்டிவ் செக்டர்னு சொல்றது நான் சொன்னேன் இல்லையா, வண்டி வாங்குறதோ வீடு வாங்குறதோ அங்கெல்லாம் ஒருத்தருக்கு வந்து ஒரு கையில ஒரு இவ்வளோ மாசம் மாசம் இவ்வளோ சேவிங் இருக்கும். இந்த சேவிங் வச்சு நான் வாங்க வேண்டிய வீடுக்கு கொஞ்சம் பணம் குறையிறதுன்னு நினைப்பாங்க. ஏன்னா அந்த இஎம்ஐயோட பேர்டன். இப்போ ரேட் குறைஞ்சா அந்த இஎம்ஐ குறைஞ்சா ஓஹோ அந்த வீடு இப்போ வாங்கலாமா, ஸோ அந்த கன்சியூமர் சென்டிமெண்ட் மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால இப்போ என்ன பண்ணிருக்காங்க பேங்க்ஸ், முதல்லயே ரேட்ஸ் டெபாசிட்ல கொஞ்சம் கட் பண்ணிட்டாங்க. இப்போ நாளைக்கே ஆர்பிஐ ஒரு ரேட் கட் அனௌன்ஸ் பண்ணா நீங்க அவங்க லெண்டிங் ரேட்ஸும் குறைப்பாங்க. எந்த அளவுக்கு குறைப்பாங்கன்னா அது ஒரு பேங்கோட மிக்ஸை பொறுத்து இருக்கு, ரைட்டா? எவ்வளவு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ஃப்ரீ கரண்ட் அக்கௌண்ட் பணம் இருக்கு, எவ்வளவு லோ காஸ்ட் சேவிங்ஸ் அக்கௌண்ட், இன்னும் ரெண்டே முக்கால் பர்சன்ட் தான் கொடுக்குறாங்க இதுக்கு, எவ்வளவு ஹை காஸ்ட் டெபாசிட் இருக்கு, இந்த மிக்ஸை பேஸ் பண்ணி அவங்க ஹோம் லோன்ல எவ்வளவு குறைக்கலாம். அது ஒண்ணு மட்டும் இல்ல, மொத்த பேங்க் என்ன பண்றாங்கன்னு பார்த்துட்டு மார்க்கெட் ஷேரோட விளையாட்டு தானே இது. என்ன நான் சீக்கிரமா ரேட் கட் பண்ணி எங்கிட்ட நிறைய பேர் ஹவுசிங் லோன் வாங்கணும், எங்கிட்ட நிறைய பேர் வெஹிக்கிள் லோன் வாங்கணும், ஒரு எதிர்பார்ப்பு வேலை.
ஸோ பொதுவா இதனால தான் ஆர்பிஐயோட ரேட் கட் வந்து மார்க்கெட்ல ஜென்ரலா ரேட்டு கட் இந்த லோன்ஸ்ல பொதுவா வரணும். ஆனா இத்தனை நாள் அந்த அளவுக்கு வரல. நீங்க கேட்ட கேள்விக்கு ஏன் வரலன்னா லிக்விடிட்டி. இப்போ இன்ட்ரெஸ்ட் ரேட்டுங்கிறது என்ன? ஒரு விலை. எதோட விலை? பணத்தோட விலை, ரைட்டா? ஸோ இப்போ நீங்க ஒரு பொருள் எடுத்தீங்கன்னா உருளைக்கிழங்கு எடுத்துங்க, அதுக்குன்னு ஒரு விலை இருக்கு இல்லையா? ஏன் சொல்றேன்னா அந்த விலை எப்படி டிட்டர்மின் ஆகுதுன்னா டிமாண்ட் அண்ட் சப்ளை. இப்போ டிமாண்ட் சப்ளையோட அதிகமா இருக்கோ உருளைக்கிழங்கு வச்சுங்க, ரைட்டா? அப்போ உருளைக்கிழங்கு விலை ஏறும், நூறு ரூபாய் கிலோ கூட போகும். ஆனா எப்போ சப்ளை டிமாண்டோட அதிகமா இருக்கோ அப்போ வந்து விலை ரெண்டு ரூபாய் கிலோ கூட இறங்கலாம், கரெக்டா? கமாடிட்டி பொட்டேட்டோ அதே மாதிரி மணியும் ஒரு கண்டா கமாடிட்டி. எதுக்கு சொல்றேன்னா அந்த டிமாண்ட் அண்ட் சப்ளை என்ன, யாரோ லோன் வாங்குறவங்க இருந்தா தானே அந்த வந்து உங்களுக்கு ரேட் குறை ரேட் ஏறலாமோ குறைக்கலாமோ, ரைட்டா? இன்னைக்கு நாட்டு நிலைமை என்னன்னா கன்சம்ஷன் வந்து அந்த அளவுக்கு வளரல.
ஓகே.
ஏன்னா மக்கள் வந்து அந்த அளவுக்கு இன்ஃபிளேஷன் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி, இன்னைக்கு இன்ஃபிளேஷன் கம்மியா இருக்குன்னு சொல்றீங்க, பட் ஒரு ஆறு மாசம் முன்னாடி பார்த்தீங்கன்னா இன்ஃபிளேஷன் ரொம்ப அதிகமா இருந்தது, ரைட்? கொஞ்சம் கொஞ்சமா குறையுது. ஆனா இதுவும் இந்த சிபிஐ பாஸ்கெட்ல குறைஞ்சிருக்கு. பட் ஆக்சுவல் மக்களோட வாழ்க்கையில அவங்க எதுல செலவழிக்கிறாங்களோ, ஸ்கூல் ஃபீஸ்ல இருந்து எடுத்துக்கிட்டு அவங்களோட பெட்ரோல் செலவுல இதுல எல்லாம் குறைஞ்சிருக்கா அப்படின்னு பார்க்கணும்னா கவர்மெண்டோட சிபிஐ ஒரு இதுக்கு ஒரு ஒருத்துக்கும் ஒரு ஒரு வெயிட்டேஷன் கொடுக்குறாங்க. ஸோ எதுக்கு சொல்றேன்னா இன்னைக்கு கன்சியூமர் சென்டிமெண்ட் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இல்லை. அதனால தான் பாத்தீங்கன்னா இந்த குவார்டர்ல பேங்க்ஸ் வந்து நிறைய பணம் மியூச்சுவல் ஃபண்ட்ல போய் டெபாசிட் பண்ணிருக்காங்க. ஏன்னா லோன் வாங்குறதுக்கு ஆள் இல்லை. டெபாசிட் ரேட் வந்து லோன் குரோத்தோட அதிகமா வளர்ந்துருக்கு, ரேட்டை கட் பண்ணி கூட. அதாவது இன்னைக்கு வந்து மக்கள் இன்னும் அதை வாங்குற சென்டிமெண்ட்ல இல்லை. அதனால்தான் அவங்களும் வந்து எதுக்கு வாங்காதவன்கிட்ட போய் எதுக்கு நான் ரேட்டை கட் பண்ணணும் அப்படின்னு அவங்க ரேட் கட் பண்ணாம இருக்காங்க. இப்போ ஒரு பொதுவா ஒரு சென்டிமெண்ட், இப்போ அந்த சென்டிமெண்ட்டை மாறுறதுக்கு சமீபத்துல நடந்த விஷயம் என்னன்னா பட்ஜெட்ல இந்த பன்னெண்டு லட்சம் வரைக்கும் இன்கம் டேக்ஸ் கிடையாது புது ரெஜிம்ல அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணாங்க இல்லையா ஃபைனான்ஸ் மினிஸ்டர். அதனால இப்போ ஒரு நாடு பூரா எடுத்தீங்கன்னா ஒரு லட்சம் கோடி பணம் கவர்மெண்ட் டேக்ஸ் வாங்காம மக்கள் கையில கொடுத்துருக்கு. அது வந்து ஒரு ஒரு மாசம் இந்த ஏப்ரல் மாசம் சம்பளத்துல இருந்து அவங்க உணர்ச்சி வந்து வரும். இந்த மாசம் வந்து நான் அந்த அளவுக்கு போன வருஷம் கொடுத்த அளவுக்கு நான் டாக்ஸ் கட்ட வேண்டியது இல்லை, அதனால பணம் கொஞ்சம் கூட கையில இருக்கு அப்படிங்கிற ஒரு ஃபீலிங். அது ஏப்ரல் தான் அது அது ஒரு பாசிட்டிவ் சிக்னல். ரெண்டாவது, ரூரல்ல அந்த மான்சூன் நல்லா இருந்தாலே அவங்களுக்கு வந்து ஓஹோ இன்னைக்கு நான் மான்சூன் நல்லா இருக்குன்னா மழை நல்லா பெய்யுதுன்னா எங்க நாத்து நல்லா நடலாம், நல்ல அறுவடை வரும் அப்படிங்கிற ஒரு கன்சூமர் சென்டிமெண்ட். எது சொல்றேன்னா இந்த கன்சூமர் சென்டிமெண்ட் மாறுறதுக்கு சரியான சூழ்நிலை இருக்கு. ஸோ அதனால இப்ப இருக்கிற சூழ்நிலையில ஒரு ஆர்பிஐ ரேட் கட்டும் வந்தா, ரெண்டாவது இந்த லிக்விடிட்டி சொன்னேன். என்னன்னா லிக்விடிட்டி வந்து ஆர்பிஐ என்னன்னா ஒரு சின்ன விஷயம் எக்ஸ்பிளைன் பண்றேன். ஆர்பிஐயே எக்கானமிலேருந்து கொஞ்சம் மாசமா லிக்விடிட்டி வெளில எடுத்திருந்தாங்க, பணம் மணி சப்ளை. ஏன்? ஏன்னா ருப்பி ரொம்ப வீக்கன் ஆயிட்டு இருந்தது. ஸோ அந்த ருப்பியை ப்ரொடெக்ட் பண்றதுக்கு ரொம்ப வீக் ஆகக்கூடாதுங்கிறதுக்காக டாலரை போய் வாங்கினாங்க ஆர்பிஐ, ரைட்டா? அந்த டாலர் வாங்கினா டாலர் டிமாண்ட் வருது இல்லையா? ஸோ அதனால ருப்பி கரன்சி ஸ்டேபிளா வச்சாங்க. பட் அது டாலர் வாங்குறதுக்கு ரூபாய் எங்கேருந்து வரும்?
டொமஸ்டிக். ஸோ இங்கேருந்து ரூபாய் எடுத்து அவங்க டாலர் வாங்கினதுனால டொமஸ்டிக் லிக்விடிட்டி டைட் ஆயிடுது. அதனால தான் எப்பவுமே ரேட் கட் வந்து அது டிரான்ஸ்மிஷன் சொல்லுவாங்க. ஒன்று ரிசர்வ் பேங்க் ரிப்போ ரேட்டை கட் பண்றது, பட் ரெண்டாவது இது பேங்க்ஸ் லெண்டிங்கோ இதில் அதை டிரான்ஸ்மிட் பண்றதுக்கு பணம் சப்ளை ரெகுலேட்டரி சிஸ்டம்ல நிறைய பணம் இருந்தால் தான் அது பாஸ் ஆன் பண்ணணும். இல்லைன்னா அந்த டைட்னஸ்னாலேயே உங்களுக்கு அது ரேட் பாஸ் ஆன் ஆகாது. பட் இந்த புது கவர்னர் வந்ததுலேருந்து அவர் இந்த கரன்சி ஃபைட்டிங்க்கும் நல்லா பண்ணியிருக்காரு, பட் லிக்விடிட்டியும் நிறைய இன்ஃபியூஸ் பண்ணியிருக்காரு. ஸோ இப்போ வந்து லிக்விடிட்டி அந்த அளவுக்கு கொஞ்சம் பெட்டரா இருக்கு ஒன்று. மூணாவது என்னன்னா, இப்போ ஆர்பிஐ வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு மூணு லட்சம் கோடிக்கு கொஞ்சம் கம்மி, ரெண்டே முக்கால் லட்சம் கோடி டிவிடெண்ட் மூலமா கவர்மெண்ட்டுக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த பணம் கவர்மெண்ட் கையில போய் அது கவர்மெண்ட் செலவழிப்பாங்க இல்லையா, தன்னோட ஸ்கீம்ஸ்ல, வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ்லயோ கேபெக்ஸ்லயோ அது செலவழிச்சா திருப்பி அந்த பேங்கிங் சிஸ்டம் மூலமா தான் அந்த பணம் ஃப்ளோ ஆகும். ஸோ அது ஒரு கிட்டத்தட்ட மூணு லட்சம் கோடி அடிஷ்னல் லிக்விடிட்டி இப்போ பேங்கிங் சிஸ்டம்ல ஃப்ளோ ஆகுது. ஸோ இந்த வாட்டி ரேட் கட் பண்ணாங்கன்னா இந்த காரணத்தினால ஒரு change in consumer sentiment expected, monsoon நல்லா இருக்கிறதுனால ரூரல் சென்டிமெண்ட்டும் பெட்டரா இருக்கலாம், லிக்விடிட்டி இப்போ நல்லா இருக்கிறதா. அதனால இப்போ இந்த சூழ்நிலையில ஆர்பிஐ ஒரு ரேட் கட் அனௌன்ஸ் பண்ணாங்கன்னா இந்த வாட்டி நீங்க லெண்டிங் ரேட்ஸ்ல அதோட எஃபெக்டை பார்க்கலாம். ஏன்னா பேங்க்ஸ்க்கும் ஒரு கான்ஃபிடன்ஸ் இருக்கும், இப்போ நான் ரேட்டை கட் பண்ணா நிறைய பேர் லோன் வாங்காதவங்க வந்து லோன் வாங்குவாங்க அப்படிங்கிற ஒரு நினைப்பு இருக்கலாம். ஸோ அதனால தான் இந்த வாட்டியோட ரேட் கட் ரொம்ப முக்கியமான ஒரு ரேட் கட் வந்ததுன்னா.
கடனுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட் பத்தி நம்ம பேசுறோம். இன்னொரு பக்கம் இந்த டெபாசிட்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கொஞ்சம் மாசத்துக்கு முன்னாடி ஆர்பிஐ ஏற்கனவே எஃப்டில இன்வெஸ்ட் பண்றது குறைஞ்சிட்டு மக்கள்லாம் ஈக்விட்டில நிறைய இன்வெஸ்ட் பண்றாங்க, பேங்க்ஸ் வந்து இதை கவனிக்கணும் அப்படிங்கறதையும் சொல்லியிருந்தாங்க. சோ டெபாசிட் பண்றது மக்களோட இன்ஃப்ளோஸ் குறைஞ்சிட்டு அப்படின்னா அது பேங்க்ஸுக்கு கொஞ்சம் நெருக்கடி தானே சார்?
டெஃபினட்டா நெருக்கடி தான். என்ன அதனால தான் ஒரு காரணம் உங்களுக்கு லெண்டிங் ரேட்டும் கம்மி ஆகாது. ஏன் சொல்றேன்னா டெபாசிட்ஸ் ரொம்ப சீப் சோர்ஸ் ஆஃப் மணி இல்லையா பேங்க்ஸ்க்கு. இப்போ மக்கள் வந்து நீங்க சொல்ற மாதிரி அங்கேருந்து எடுத்து ஈக்விட்டியில போட ஆரம்பிச்சாங்கன்னா பேங்க்ஸ்க்கு அந்த லோ காஸ்ட் ஃபண்டிங் குறையிறது. அதனால அந்த கேப்பை வந்து அவங்க மார்க்கெட்ல போய் சர்டிபிகேட் ஆஃப் டெபாசிட் சொன்னேன் இல்லையா, அங்க போய் பாரோ பண்ணுவாங்க. இல்ல ரிசர்வ் பேங்க் போய் இந்த ஆறு பர்சன்ட் ஆறே கால் பர்சன்ட்ல பாரோ பண்ணலாம். ஸோ அதனால தான் உங்களுக்கு லெண்டிங் ரேட், ஏன்னா ஹவுசிங் லோன் எனக்கு seven point seven five percent கொடுக்குது. ஸோ அந்த ஆறே கால் பர்சன்ட் ஆர்பிஐ வாங்கி செவன் பாயிண்ட் செவன் ஃபைவ் கொடுக்கறதுனா கேப் ரொம்ப கம்மி. அவங்க salary cost, administration cost, loan processing cost இதெல்லாம் ரிகவர் பண்ணணுமே. ஸோ எதுக்கு சொல்ல வரேன்னா இந்த மாதிரி ஒரு மூவ் ஆர்பிஐ கவர்னர் பேங்க்ஸ்க்கு சொன்னாங்க தவிர, அதனால அவங்களும் என்ன பண்ணணும்னா இப்போ ஒரு ஹவுசிங் லோன் பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் கூட கொடுக்கலாம். ஆனா மாசம் மாசம் நீங்க கட்டுறதுனால ஒரு average life of a home loan bank வந்து ஏழரை வருஷம்னு வச்சுக்கோங்க, ஏழரைல இருந்து பத்து வருஷம். ஏன்னா இருபது வருஷம் லோனும் மாசம் மாசம் கட்டுறதால சீக்கிரமா அதோட ஆவரேஜ் முடிஞ்சிடும். ஸோ அப்படி இருக்கிற பட்சத்துல உங்களுக்கு வந்து நீங்க என்ன பார்க்கணும்னா பேங்க்ஸ் வந்து அதோட கரெக்டா அந்த பாரோவிங் அவங்க பண்றாங்க இல்லையா, அதே டெனருக்கு மேட்ச் பண்ணணும். இல்லைன்னா இன்னைக்கு ஷார்ட் டேர்ம்ல பாரோ பண்ணிட்டு சேவிங்ஸ் பேங்க் பணத்தை தூக்கி லாங் டேர்ம் லோன் கொடுத்தாங்கன்னா நாளைக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏறுற பட்சத்துல அவங்க மாட்டிப்பாங்க, ரைட்டா? ஸோ எதுக்கு சொல்றேன்னா, ஸோ பேங்க்ஸ்க்கு வந்து இந்த ஒரு டெபாசிட்டர்ஸ், யங் பீப்புள் எஸ்பெஷலி இன்னைக்கு வந்து பேங்க் டெபாசிட்ல அவ்வளோ நம்பிக்கை அவங்களுக்கு குறைஞ்சிருக்கு. அவங்க வந்து மியூச்சுவல் ஃபண்ட் எஸ்ஐபி மூலமா மோர் அங்கே போடுறாங்க கிளியரா. ஏன்னா கோவிட்க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா bank deposits ratio mutual fund, mutual fund divide by bank deposit பத்து பர்சன்ட் கிட்ட இருந்தது. இன்னைக்கு அது முப்பது பர்சன்ட், அதாவது one third of the bank deposit system mutual fund இன்னைக்கு வ- வளர்ந்துருக்கு, ரைட்? ஸோ நீங்க சொல்றது ஃபேக்ட்ஸ் தான் அது. அதாவது மக்கள் வந்து இப்போ கிராஜுவலா அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்னால அவங்க, ஏன்னா இன்ஃபிளேஷனே கிட்டத்தட்ட நாலு பர்சன்ட் போறதுன்னா பேங்க் டெபாசிட்ல ஆறு பர்சன்ட் கொடுத்தா ரெண்டு பர்சன்ட் தானே மிச்சம். ஸோ அதுக்கு தான் இது சொல்றது கரெக்ட் தான். பட் பேங்க்ஸ்க்கு வேற வாய்ப்பு இருக்கு. ஃபாரின்ல கூட போய் லோன் வாங்கலாம், சர்டிஃபிகேட் டெபாசிட் மூலமா லோன் வாங்கலாம். ஸோ கஸ்டமர்கிட்ட வாங்குற டெபாசிட்னால தான் அவங்க இது பண்ணணும் இல்லை, அது நல்ல சீப் சோர்ஸ் ஆஃப் ஃபண்ட்ஸ், அது குறையிறது. ஸோ அந்த அளவுக்கு உங்களுக்கு அவங்க லெண்டிங் ரேட்டு குறைக்க மாட்டாங்க, ஏன்னா அவங்க மார்ஜினை ப்ரொடெக்ட் பண்ணணும் இல்லையா? ஸோ இது வந்து எப்படி இது வந்து இந்த பூனை எந்த பக்கம் குதிக்கும்னு சொல்ல முடியாது. அதாவது நீங்க சொல்ற மாதிரி அவங்களுக்கு டெபாசிட்ஸ் எல்லாம் அந்த அளவுக்கு வரல, என்ன ரேட்டை கட் பண்ணாங்க அப்படின்னா அவங்க லெண்டிங் ரேட்டும் அந்த அளவுக்கு குறைக்க முடியாது. ஏன்னா அவங்க மார்ஜினை டெஃபினட்டாக ப்ரொடெக்ட் பண்றதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. ஸோ இது வந்து வருங்காலத்துல தான் உங்களுக்கு ஆக்சுவலாக இது எப்படி பிளே அவுட் ஆகும்னு உங்களுக்கு தெரியும். பட் ஒரே ஒரு பாயிண்ட் நீங்க கவுண்டருக்கு கவுண்டர் சொல்றேன்னா, இந்த போன குவார்டர் பத்தி இப்பதானே சொன்னேன், பேங்க்ஸ் வந்து அதிகமான பணம் மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணுங்க. ஏன்னா டெபாசிட் க்ரோத் பதினாறு பர்சன்ட் வளர்ந்துருக்கு, லோன் க்ரோத் பன்னெண்டு பர்சன்ட் தான் வளர்ந்துருக்கு. ஸோ நீங்க சொல்றபடி அந்த அளவுக்கு அவங்களுக்கு அது பாதிப்பு தெரியல, ஏன்னா டெபாசிட் க்ரோத் பதினாறு பர்சன்ட் வளர்ந்துருக்கு அவங்களுக்கு. ஸோ இது வந்து ஓவராலா ஒரு ஆர்பிஐ கவர்னர் வந்து ஓரளவுக்கு அவங்களுக்கு ஒரு காஷன் பண்ணாரே தவிர மக்களோட நம்பிக்கை பேங்க் டெபாசிட்ல நிறைய பேர் ரிட்டையர்டு பீப்புள், கொஞ்சம் கன்சர்வேட்டிவா இருக்கவங்களா இன்னமும் பேங்க் டெபாசிட்டை நம்பின்னு தான் இருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு நான் இது ஒரு பயப்படுறபடி ஒரு சுச்சுவேஷன், எல்லாரும் பேங்க் டெபாசிட் க்ளோஸ் பண்ணிட்டு மியூச்சுவல் ஃபண்டுக்கு போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மியூச்சுவல் ஃபண்ட் பெனிட்ரேஷன் இன்னைக்கும் நூத்தம்பது கோடி மக்கள்ல அஞ்சு கோடி மக்கள் தான் யூனிக் பேன் வச்சு மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்றாங்க. அதான் மூணு பர்சன்ட் தான் பெனிட்ரேஷன். ஸோ இது ரொம்ப லாங் டேர்ம் ஜேர்னி இது. அதனால பேங்க்ஸை பொறுத்த மட்டும் டெபாசிட் திடீர்னு கிடைக்காம போயிடும் அப்படிங்கிற பயம் வேண்டாம்.
ரெப்போ ரேட் கட் பத்தின நிறைய யூஸ் யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கீங்க. Thank you sir.
Thank you.
மேலும் et tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.